உலகத் தமிழ் சொந்தங்களுக்கு சோதிட பூமி சேனல் வாயிலாக சோதிடர் மதுரை கார்மேகத்தினுடைய பணிவான வணக்கத்தினை முதலில் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த 2025ஆம் ஆண்டின் September மாதத்திற்கான மாத ராசி பலன்களை நாம் இப்பொழுது காண இருக்கின்றோம். அது தமிழுக்கு விசுவாவசு வருடம் ஆவணி மாதம் 16ஆம் தேதி முதல் புரட்டாசி மாதம் 14ஆம் தேதி வரை இந்த இடைப்பட்ட நாட்களில் உள்ள இந்த மாத ராசி பலனை இப்போ நாம் காண இருக்கின்றோம். இந்த மாத ராசி பலனில் இந்த மாதத்திலே குரு பகவான் மிதுன ராசியில் இருக்கின்றார். சுக்கிரன் கடகத்தில் ஆரம்ப நிலையில் இருக்கின்றார். பின்பு அவர் சிம்மத்திற்கு பெயர்ச்சியாகின்றார். 15ஆம் தேதி சிம்மத்திற்கு பெயர்ச்சியாகின்றார். அடுத்து புதன் சிம்மத்திலேயே இருக்கின்றார். சூரியன் ஆட்சி பலம் அடைந்து 17ஆம் தேதி வரை இருக்கின்றார். 17ஆம் தேதிக்கு மேலே கன்னிக்கு செல்கின்றார். கேது சூரியனோடு இணைந்து சிம்மத்திலேயே இருக்கின்றார். செவ்வாய் கன்னியில் இருக்கின்றார். சனியும் ராகுவும் கும்பத்தில் இருக்கின்றார்கள் குருவினுடைய நட்சத்திர காலிலே. சனி பகவான் வக்கரகதியிலே இருந்து கொண்டிருக்கின்றார். இந்த மாதம் என்பது ஆவணி மாதமும் புரட்டாசியும் அந்த பாதி பாதி நாட்களாக வரக்கூடியதாக இருக்கின்றது. முக்கியமாக சூரியன் நவகிரகங்களினுடைய நாயகன், அவர் ஆட்சி பலம் அடைந்த நிலையிலே இருக்கின்றார். அது ரொம்ப ரொம்ப ஒரு விசேஷமான அமைப்பு. அந்த 15 நாட்கள் ரொம்ப விசேஷமாக இருக்கும். 17ஆம் தேதி வரைக்கும். 17ஆம் தேதிக்கு மேலே அவர் கன்னிராசியில் போய் செவ்வாய் பகவானோடு இணைகின்றார். இந்த சூரியன் ஆட்சி பலம் அடைந்திருக்கின்ற வகையிலே பார்க்கின்ற பொழுது பொதுவாக ஆண்களுக்கு ரொம்ப ரொம்ப விசேஷமாக இருக்கும். ஆண்கள் எங்கே போனாலும் ஒரு மரியாதை இருக்கும், தலை நிமிர்ந்து நடக்கக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். என்ன சொன்னாலும் அடுத்தவங்க கொஞ்சம் கேட்டு நடக்கக்கூடிய வாய்ப்பில் இருப்பாங்க. பொதுவாக ஆண்களுக்கு ரொம்ப ஒரு நல்ல ஒரு மரியாதையான ஒரு சூழ்நிலை ஏற்படும். இன்னொரு வலிமையான ஆண் கிரகம் குரு பகவான். அவரும் மிதுன ராசியிலே சுயசாரத்தில் இருக்கிறார். அப்போ இந்த ஆண்களுக்கென்று ஒரு மரியாதை இப்போ சமூகத்தில் கண்டிப்பாக இருக்குது. அப்போ பெண்களுக்கு இல்லையா அப்படின்னு பார்க்கும்போது அப்படி கிடையாது. பெண்களை பொறுத்தவரை சுக்கிரன் கடகத்தில் இருக்கிறார், பெண் வீட்டிலேயே இருக்கிறார். அப்போ பெண்களுக்கும் இந்த டைம் கொஞ்சம் நல்லா தான் இருக்குது. அதே மாதிரி கன்னி வீட்டில் செவ்வாய் இருக்கின்றார். அப்போ பெண்கள் எப்படி இருப்பாங்கன்னு பார்க்கும்போது சுக்கிரன் அடுத்து பயிற்சியாகி 15ஆம் தேதிக்கு மேலே சிம்மத்துக்கு வந்துடுறாரு.
கன்னி வீட்டில் செவ்வாய் இருக்கின்றார். பெண் வீட்டில் ஒரு ஆதிக்கம் செலுத்தக்கூடிய ஒரு கிரகம் செவ்வாய் இருக்கின்றது. அதனால் இப்போ பார்க்கும்போது என்ன சொன்னீங்கன்னா, பெண்களுக்கு இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு கொஞ்சம் பரபரப்பு, டென்ஷன் இதெல்லாம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். பொதுவாகவே பெண் குழந்தைகள் இப்போ கொஞ்சம் ஆக்டிவாக இருக்கும். ஸ்போர்ட்ஸ் பர்சனாக இருந்தால் நல்லா ஜெயிப்பாங்க. நல்லா விளையாட்டில் ரொம்ப ஒரு தேர்ச்சி பெற்று ரொம்ப சிறப்பான ஒரு இடத்துக்கு வரக்கூடிய வாய்ப்பை பெறுவாங்க இந்த ஆவணியும் புரட்டாசியும் சேர்ந்த மாதத்தில். சரிங்களா? இது ஒரு பொதுவான ஒரு கருத்து. இனிமேல் நாம் இந்த மாத ராசி பலன் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கின்றது என்பதை இப்போது காணலாம். சிம்ம ராசியை சேர்ந்த அன்பு சொந்தங்களுக்கு இந்த மாதத்தினுடைய ராசி பலனை பார்க்க போகிறோம். பொதுவாகவே நாம் வார ராசி பலன்களில் நம்ம எல்லா கருத்துக்களையும் சொல்லி கொடுத்துட்டு தான் இருக்கிறோம். இருந்தாலும் இந்த மாத ராசி பலனையும் நீங்கள் கொஞ்சம் கேட்டுக்கொள்வது நல்லது. ஏன்னா இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு சாதகமான சூழ்நிலைகள் இருக்கா எல்லாம் தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? வார ராசி பலனை சில நேரங்களில் ஒரு வாரம் கேட்பீங்க, ஒரு வாரம் கேட்க முடியாமல் போயிடும். அதனால் நீங்கள் இதை கேட்டுக்கிறதும் உங்களுக்கு ரொம்ப ஒரு வாய்ப்புகளை உருவாக்கி தரும். இந்த சிம்ம ராசியை பொறுத்தவரையில் 16ஆம் தேதி வரை உங்கள் ராசிநாதன் ஆட்சி பலம் அடைந்த நிலையில் மிகுந்த வலிமையோடு இருக்கார். அவர் கூட யார் இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா புதன் இருக்கார். புதன் யாருன்னா தனக்காரகன் மற்றும் லாபக்காரகன். 11க்கும் 2க்கும் உடையவனாக விளங்கக்கூடியவர். ஒரு அற்புதமான கிரகம் உங்களோட சேர்ந்திருக்கு. ஒரு கேது என்ற கிரகம் உங்களோட இருக்குது. ஆனால் உங்களுக்கு எப்போ சமயம் பார்த்து உங்களை அடிக்க காத்திருக்கும். நீங்கள் இப்போ வலிமையாக இருக்கிறதுனால அவரால் இப்போ ஒன்றும் செய்ய முடியலை. நீங்கள் வலிமை குன்றி இருந்தீங்கன்னா செவ்வாய் மன்னிக்கும், நீங்கள் வலிமை குன்றி இருக்கும்போது சூரியன் போய் கேதுகிட்ட மாட்டுச்சுன்னு வச்சுங்களேன், அங்கே ராகுவும் பார்ப்பார். அந்த நேரத்தில் நம்ம அவருக்கு ரொம்ப நம்ம கட்டுப்பட்டு போக வேண்டிய சூழ்நிலைக்கு ஆளாயிடுவோம். அவங்களுக்கு அடிபணிந்து நம்ம செல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாக்கிறோம். ஆனால் இப்போ அப்படி இல்லை. எல்லாரும் உங்களுக்கு பணிந்து போகக்கூடிய நிலையில் இப்போ நீங்கள் இருக்கிறீங்க. இது 16ஆம் தேதி வரைக்கும் தொடரும். அதனால் நீங்கள் எதை பற்றியும் கவலைப்பட வேண்டியதில்லை. தைரியமாக களத்தில் இறங்கி வேலை செய்ய வேண்டிய ஒரு கட்டம் தான் இது. இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு சாதகமாக தான் இருக்குது. இந்த 16ஆம் தேதிக்கு மேலே என்னன்னு பார்த்தீங்கன்னா சூரியன் பெயர்ச்சியாகி கன்னிராசி வந்துடுறார். கன்னிராசிக்கு அதிபதி புதனும் கன்னிக்கு வந்து விடுகிறார். அப்போ அங்கே ஆட்சி பலம் அமைந்த கிரகத்தோடு இணைகிறார். இங்கே புதன் சூரியனோடு இணைந்திருக்கிறார். ஆட்சி பலம் அடைந்த சூரியனோடு புதன் இணைகிறார். அடுத்து ஆட்சி பலம் அடைந்த புதனோடு சூரியன் இணைகிறார். எங்கே சுற்றியும் நீங்கள் ஒரு வலிமையான ஒரு சூழ்நிலையில் இருந்துகிட்டு இருக்கிறீங்க. அப்போ எல்லா விதத்திலும் உங்களுக்கு பெயரும் புகழும் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதம் இந்த மாதம். அதே மாதிரி சென்ற இடங்களெல்லாம் சிறப்பும் உங்களுக்கு கிடைக்கின்றது. என்ன வேணும்னாலும் வாங்கக்கூடிய ஒரு தகுதி இப்போ உங்கள்கிட்ட வரப்போகுது. ஏன்னா உங்களுக்கு செல்வாக்கு கூடுது, பணம் வருது, சமூகத்தில் உங்களுக்கு மரியாதை கிடைக்குது. ஒரு ஆடம்பர பொருட்களை வாங்கி நீங்கள் மகிழ்விக்க போகிறீங்க குடும்பத்தை. நீங்களும் ஆடம்பரமாக இருக்கக்கூடிய வாய்ப்பை உருவாக்குறீங்க. ஏன்னா சுக்கிரன் வேற உங்கள் ராசிநாதரோடு இணைகிறார். உங்கள் ராசி வீட்டிற்கு அடுத்த பயிற்சியாகி வந்து உட்கார்றார். அப்போ உங்கள் கேரக்டர் மாறும். சரிங்களா? என்னத்தை காசு வச்சு என்ன செய்ய போகிறோம், அதை வாங்கு இதை வாங்கு, கொஞ்சம் சந்தோஷமாக இருப்போம், 4 இடத்துக்கு போவோம் வருவோம், 4 பெரிய மனுஷனை பார்ப்போம், அவங்கள போய் சந்திச்சுட்டு வந்தால் நாளை பின்ன அவங்களுக்கு ஏதாவது அவங்கள்ட்ட நம்மளுக்கு நல்லது நடக்கலாம். இப்படிலாம் உங்களுடைய எண்ணங்கள் ரொம்ப சிறப்பாக வேலை செய்யும். தகுதியான ஆளை போய் சந்திச்சுட்டு வந்துடுவீங்க. கண்டிப்பாக அவங்க மூலிமா உங்களுக்கு நல்லது நடக்கும். இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான நேரம். நீங்கள் எங்கே போய் என்ன பேசினாலும் காது கொடுத்து அவங்க கேட்பாங்க. சரி வந்துட்டார், அவருக்கு என்ன செய்யணுமோ செய்யணுன்ற எண்ணத்துக்கு தான் அவங்க வருவாங்க ஒழிய ஏண்டா வந்தா என்னடா அப்படி கேட்டுக்கிட்டு இருக்கான்னு யாரும் நினைக்க மாட்டாங்க. ஆனால் அப்படிப்பட்ட நினைக்கக்கூடிய சூழ்நிலையும் உங்களுக்கும் உருவாகும் ஒரு நேரம் கிரகங்கள் மாறும்போது. ஆனால் இப்போ அப்படி இல்லை. இப்போ வந்து நீங்கள் சொன்னது தான் வேத வாக்கா அவங்க எடுத்துக்கிடுவாங்க. நிறைய பேருக்கு நீங்கள் யோசனை சொல்லி கூட காரியங்களை அவங்கள சாதிக்க வைக்கலாம். இப்படிலாம் உங்களுக்கு டைம் நல்லா இருக்குது. அதனால் நீங்கள் அதை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். சிம்மத்துக்கு ரொம்ப சிறப்பான ஒரு நேரம் இது. 7ஆம் இடத்திலே வக்கரமற்ற சனி வந்து சிம்ம விட பார்த்தாலும் கூட உங்கள் ராசிநாதன் வலிமையடைந்த பின்பு அவரால் எதுவும் செய்ய முடியாது. அதனால் எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம். தாராளமாக உங்களுடைய வேலையிலே நீ கவனம் செலுத்த வேண்டும். வருமானத்தில் மட்டும் குறியாக இருக்க வேண்டும். ஏன்னா இப்போ எப்பயுமே வருமானம் நம்மளுக்கு வராது. எப்பயுமே நிறுவனம் நடத்தக்கூடியவருக்கு அதிக லாபம் கிடைக்காது. எப்பயாவது ஒரு கதை அதிக லாபம் கிடைக்கும், மற்றபடி லாபம் கிடைக்கும். இந்த அதிக லாபம் என்பது இப்போ கிடைக்கக்கூடிய ஒரு நேரம். அதனால் பயன்படுத்தி கொண்டு அதை எப்படி அதை காசாக்க வேண்டும் என்பதிலே நீங்கள் குறியாக இருக்க வேண்டும். தொழில் சார்ந்து நீங்கள் எடுக்கிற எல்லா முயற்சியுமே உங்களுக்கு கண்டிப்பாக சாதகமாக தான் இருக்குது. தொழில் சார்ந்த அதிபதி சுக்கிரன் வந்து உங்களுக்கு ராசி 12ஆம் இடத்துல இருந்தாலும் கூட அடுத்தடுத்து பயிற்சியாகி நம்மளுக்கு சாதகமாக தான் இருக்கிறார். குறிப்பாக வந்து இந்த 15ஆம் தேதி வரைக்கும் சுக்கிரன் வந்து உங்கள் ராசி 12ல் இருக்கார், தொழில் சாண அதிபதி. அப்போ என்னென்னா தொழில் சார்ந்து கொஞ்சம் செலவுகளோ தொழிலுக்காக நீங்கள் கொஞ்சம் அலைய வேண்டிய சூழ்நிலையை உருவாகலாம், அவ்வளோதான். ஆனால் அதனால் உங்களுக்கு எதுவும் பிரச்சனை வருமானா பிரச்சனை வரப்போது ரொம்ப ரொம்ப கம்மி. அதனால் அதை பற்றி யோசிக்க வேண்டியதில்லை. கண்டிப்பாக நீங்கள் ரொம்ப இப்போ வலிமையாக இருக்கிறனால எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் ஃபேஸ் பண்ணுறதுக்கு தயாராக இருக்கீங்க. எவ்வளோ செலவு வந்தாலும் தூக்கி எறிஞ்சு அதை முடிச்சு விடுறதுக்கான வேலையை பார்த்துருவீங்க. ஏன்னா கையில் இருக்கு இல்லையா நம்மகிட்ட. அப்படி ஒரு நேரம் நம்மகிட்ட இருக்கும்போது யாரை பற்றியும் கவலைப்பட வேண்டிய அவசியங்கிறதுக்கு இடம் இல்லாமல் இருக்குது. இந்த மாதம் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்குது சிம்மராசியை சேர்ந்த ஆண் பெண்களுக்கு. உங்களது இல்லற துணை இடத்திலிருந்து கொஞ்சம் கருத்து வேற்றுமைகள் காரணமாக சில நேரங்களில் பிரச்சனை வரலாம்.
கணவன் அல்லது மனைவிட்டிருந்து இன்னும் அவங்களுடைய கிரக நிலை மாறலை. அவங்க கிரக சூழ்நிலை மாறிச்சுன்னா அவங்களும் மாறிடுவாங்க. இப்போ நீங்கள் வலிமையாக இருக்கீங்க, கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. உங்களுடைய ஃபோர்ஸை அவங்களோட காமிக்கக்கூடாது. அவங்கள்ட்ட காமிச்சிங்கன்னா அவங்களுக்கு பிரச்சனையாயிரும், நோய்வாய்ப்பட்டுருவாங்க. சின்ன ஒரு அடி கூட அவங்களுக்கு பெரிய இழப்பை கொடுத்துரும். அதனால் ரொம்ப கவனமாக இருக்கணும். சரிங்களா? உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களை பற்றி கவலைப்பட வேண்டாம், நல்லா இருக்குது. உணவு விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனம் செலுத்தி கொள்ளுங்கள். தேவையில்லாத உணவுகளை உண்ணக்கூடாது. சரிங்களா? ஃபுட் பாய்சன் ஆகாமல் பார்த்துக்கோங்க. அதே மாதிரி சகோதர சகோதரிகள் முழுமையாக உங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்காங்க. இந்த மாதம் முழுவதும் சப்போர்ட்டாக தான் இருக்காங்க. உங்களுக்கு கீழே பிறந்தவங்க மூலியமாக கொஞ்சம் செலவுகள் வேணால் வரலாம். ஆனால் உங்களுக்குள்ள உள்ள கருத்து வேற்றுமைகள் எதுவும் கிடையாது. இப்போ ஃபுல் சப்போர்ட்டில் உங்களுக்கு பண்ணுறாங்க. மூத்த சகோதர சகோதரிகள் ஃபுல்லாகவே உங்களுக்கு பணமே தந்துடுறாங்க, உதவியும் செஞ்சிடுறாங்க, என்ன கேட்டாலும் தர்றாங்க. அப்படிப்பட்ட ஒரு நிலையில் இருக்கிறாங்க. சொத்துக்கள் வாங்கும்போதும் விற்கும் போதும் உங்களுக்கு ரொம்ப யோகம் இருக்குது. சரிங்களா? அதிகமாக விலை போகக்கூடிய சொத்தை கொஞ்சம் குறைந்த விலையிலே வாங்குறதுக்கான வாய்ப்பு இப்போ அமைஞ்சிருக்குது. அதெல்லாம் பயன்படுத்தி நீங்கள் வாங்கிக்கணும் இப்போ. ஏன்னா 4 கூடியவன் செவ்வாய் தனஸ்தானத்தில் இருக்கார். தாய் வழி உறவுகளும் உங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்காங்க. தாயாரும் கொடுக்க ரெடியாக இருக்கார். தகப்பன் வழி உறவுகளும் உங்களுக்கு ஃபுல் சப்போர்ட்டில் இருக்கிறாங்க. அப்போ வந்து உங்களுக்கு எல்லாமே நல்லா இருக்குது. நண்பர்கள், கணவன் மனைவி மட்டும்தான் உங்களுக்கு சாதகம் இல்லை, மற்றவெல்லாம் உங்களுக்கு சாதகம் தான். பயன்படுத்தி கொண்டு வெற்றி பெற வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகின்றேன். வணக்கம்.